ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? இன்றைக்கி எங்கள் வீட்டு மல்லிகை செடி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டு மாடி வீட்டு மல்லிகை தோட்டம், அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதோ பாருங்கள், இதுதான் எங்கள் வீட்டு மல்லிகை செடி. இதோ பாருங்கள், இப்போ தான் மொட்டு வச்சிருக்கு. பாருங்க பாருங்க, மொட்டு அரும்பு அப்படியே வச்சுட்டே இருக்கு பாருங்க. பாருங்க, மாடிக்கு போகுது இந்த கொடி செடி எல்லாம் தெரியுதுங்களா? இருங்க, மேலே போய் காட்டுறேன். மாடி வரைக்கும் போயிருக்கு. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் மொட்டு தெரியுதுங்களா? இருங்க, மாடிக்கு போய் காட்டுறேன். இப்போ பாருங்க, மாடிக்கு தான் வந்தாச்சு. பூலாம் பாருங்க, தெரியுதுங்களா? நல்லா இருக்குல்ல? ஒரு சின்னதாக அப்டேட் பண்ணலான்னு சொல்லிட்டு தான். காலையில் ஏஞ்சி வரும்போது பூ வாசனை வந்து அப்படியே வந்து ஸ்மெல்லு வரும் பாருங்கள், நல்லாயிருக்கும். காலையில் ஏஞ்சிக்கும் போதே பூத்துரும், நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள் மொட்டுலாம். ஒரு சின்னதாக அப்டேட் பண்ணலான்னு சொல்லிட்டு தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. இது வந்து வேறு முல்லை, மல்லி கூட இது இருக்குது. இது வேறு கொடி முல்லைன்னு சொல்லுவாங்களா அது. இது வந்து மல்லிச்செடி, ரெண்டுமே ஒன்றா கலந்துருக்கு. அதான் இருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? நல்லா பாருங்க. சின்னதாக அப்டேட் பண்ணலான்னு சொல்லிட்டு. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.